ஒரு எம்என்சி நிறுவனத்துடைய நேரடியான வேலைவாய்ப்பு தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தில் ஆன்ரோல் ஜாபுக்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு தகவலும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மற்றும் பெண்கள் இருவருமே இந்த வேலைக்கு உங்களால் முயற்சிக்க முடியும். இந்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா டைரெக்டாக ஒரு நிறுவனத்திலேருந்து கொடுத்துருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு ஆன் ரோல் ஜாபுக்கு இப்போதைக்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா தன்னுடைய நியூ பிரான்ச்சுக்கான ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. என்ன டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும். என்ன கல்வி தகுதி உடையவர்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஆண்களை பொறுத்த வரைக்கும் எனி டிப்ளமோ முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
எந்த வருடத்தில் படித்து முடித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்க்கும்போது 2022லேருந்து 2024 வரைக்கும் படித்து முடித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது.
பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டிப்ளமோ அண்ட் டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். டிப்ளமோவில் மெக்கானிக்கல், ட்ரிபிள் இ, இசி, சிவில் போன்ற டிபார்ட்மெண்ட் முடித்தவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும். டிகிரியை பொறுத்தவரையில் பிஎஸ்சி, பிஏ, பிகாம் படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம்.
பெண்களுக்கான பாஸ் அவுட்டை பொறுத்த வரைக்கும் 2022லேருந்து 2024 வரைக்கும் படித்து முடித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது.
இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா நமக்கான சிடிசி பார்த்தீங்கன்னா 22,000 இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நமக்கான டேக் ஹோம் சேலரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 15,600 நமக்கான கைக்கு வரக்கூடிய சம்பளமாக இருக்கும். ப்ளஸ் அதர் பெனிஃபிட்ஸ் எல்லாமே இந்த நிறுவனத்தில் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்துக்கு இப்போதைக்கு இமிடியேட் ஜாயினர் தான் தேவைப்படுது. இந்த வேலைக்கான டாக்குமெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் update resume, Aadhaar card, bank passbook, passport size photo, certificate and mark sheet கையில் இருக்க வேண்டியது அவசியம். இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா செய்யாறு பகுதியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த டைரக்ட் ஆன் ரோல் ஜாபுக்கான தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். இதற்கான முழு விவரத்தை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு. நீங்கள் யாருக்குமே எந்த இடத்துலையும் பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் இந்த வேலைவாய்ப்பை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.